நிகழ்ச்சியில் அடுத்ததாக வரவேற்புரை ஆற்ற வருமாறு லயன் மூன் ஞானமூர்த்தி மாவட்ட தலைவர் உலக சேவை தினம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பெண்ணாடத்திலே பன்னாட்டு லயன் சங்கம் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஜி மாவட்டத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கான சேவை செம்மல்களுக்கு விருது வழங்கக்கூடிய இந்த விழாவிற்கு தலைமை தாங்குபவரும் சுழன்றும் ஏற்பினது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என்று வள்ளுவன் சொன்னதைப் போல உலக மக்களுக்கெல்லாம் உணவளிக்கக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய ஒரு தலைமகனாக பெண்ணாடம் லயன் சங்கத்தினுடைய சாசன தலைவராக இருந்து இந்த சங்கத்தை கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இதை உருவாக்கி காத்து சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய விருது வழங்கும் விழாவினுடைய மாவட்ட தலைவர் முனைவர் லயன் மு ஞானப்பிரகாசம் அவர்களே, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் என்று வள்ளுவன் சொல்வதைப் போல இந்த பணியினை பெண்ணாடம் லயன் சங்கத்திற்கு கொடுக்க வேண்டும். விருது வழங்கக்கூடிய பணியினை விருது வழங்க பணியினை இந்த சங்கத்தோடு மட்டுமல்ல, இந்த சங்கத்தினுடைய மூத்த முன்னோடி, இந்த சங்கத்தை யார் முதலிலே உருவாக்கினார்களோ அவர்களிடத்திலே இந்த பணியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இதை வழங்கி இந்த சங்கத்திற்கு பெருமை சேர்த்த இந்த ஆண்டினுடைய ஆளுநர் பிஎம்ஜேஎஃப் லயன் கோபிகிருஷ்ணா அவர்களே, காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்தவேல் என்றல் இனிது என்று வள்ளுவன் சொல்லுவான். உன்னுடைய இலக்கானது ஒரு முயலை வீழ்த்துவதை விட, அம்பு எய்து ஒரு முயலை வீழ்த்துவதை விட தப்பி ஓடினாலும் பரவாயில்லை யானையை வீழ்த்துவதாக இருக்கட்டும் என்று வள்ளுவன் சொன்னதைப் போல நம்முடைய இலக்கு வெறும் ஆளுநராக மட்டுமல்ல, இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அணை அரிமா சங்கங்களுக்கும் ஒரு ஆற்றல் மிகுந்த இயக்குநராக வர வேண்டும் என்கின்ற ஒரு தொலைநோக்கு இயக்கத்தோ அந்த நோக்கத்தோடு செயல்பட்டு உழைத்து இன்றைக்கு பன்னாட்டு இயக்குநராக வளர்ந்திருக்கக்கூடிய பிஎம்ஜேஎஃப் லயன் மகேஷ் அவர்களே, இயக்குனர் பன்னாட்டு இயக்குனர் மகேஷ் அவர்களே, தற்கார் தகவிலர் என்பர் அவர்தம் எச்சத்தால் காணப்படும் என்று வள்ளுவன் சொல்வானே, அதை போல எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கடந்த காலத்திலே செய்த அந்த செயலினுடைய வரலாற்று பெருமை நம்முடைய ஆளுநர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆளுநர் சுபாஷ் அவர்களுக்கு உண்டு. ஒரு மூத்த உறுப்பினர், மூத்த செயல்பாட்டாளர், சங்கங்களுடைய பல்வேறு பரிமாணங்களை நன்று உணர்ந்தவர். அப்படிப்பட்ட அவரை இந்த நம்முடைய ஆளுநர் சுபாஷ் அவர்களை அவ இந்த நேரத்தில் P M J lion K Subash Chandrabose அவர்களே, வானோக்கி வாழும் உலகலாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் என்று சொல்லக்கூடிய வள்ளுவனைப் போல வானம் எந்த அளவிற்கு உயர்ந்த எண்ணத்தோடு மழை பொழிகிறதோ அதை போல ஒரு மன்னவன் அவனுடைய கோலும் உயர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற அந்த குறிக்கோளோடு கடந்த ஆண்டுகளிலே தன்னுடைய செயல்திறனை உருவாக்கி இப்பொழுது இங்கே மிக சிறப்பாக இந்த மாவட்டத்தை வழிநடத்த காத்து கொண்டிருக்கக்கூடிய முதலாம் துணை ஆளுநர் P M J lion K Raja Subramanian அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அஞ்சாமை ஈகை அறிவுக்கம் எஞ்ஞான்று வேந்தர் கியல்பு என்று வள்ளுவன் சொல்லுவான். அதை போல அஞ்சாமையும் கொடை வல்லமை வல்லமையும் ஈகையும் இரங்கல் இரக்க குணமும் அனைத்தும் ஒருங்கே பெற்ற இரண்டாம் துணை ஆளுநர் பி எம் ஜெய லயன் சாலை கனகாதரன் அவர்களே, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்று சொல்வதைப் போல என்றைக்கும் எந்த நிலையிலேயும் உயர்ந்த நிலை சென்றாலும் அல்லது சாதாரண நிலை என்று சொன்னாலும் பெண்ணாடம் லயன் சங்கத்திலே நான் சாதாரண உறுப்பினர் தான் என்கின்ற அந்த நிலைப்பாட்டோடு கடந்த ஒரு வார காலமாக இந்த பணி, இந்த இயக்கம், இந்த நிகழ்ச்சி சிறப்பு அடைவதற்கு எங்களுக்கு பல வழிகளிலே ஆலோசனை வழங்கி எங்களோடு இருந்து கடைசி தொண்டனாக இருந்து இந்த சேரை எடுத்து இருக்கையிலே அமர வைக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலே இருந்து இன்றைக்கு எங்களை இந்த பணிக்கு மிக சிறப்பாக உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டு மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் P M J F Rathna Sabapathi அவர்களே, அதை போல சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு பணி என்று வள்ளுவர் சொல்லுவார். எந்த ஒரு நிலையையும் சங்கங்களுடைய நிலைப்பாட்டையும் சங்கத்திலே செயல்படுபவர்களுடைய நிலைப்பாட்டையும் சமன் செய்து சீர்தூக்கி யார் ஆளுமைக்கு வந்தால் சரியாக இருக்கும் என்கின்ற அந்த எண்ணத்தை தேர்வு செய்து அந்த பணியினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ஆளுநர்களே, சொல்லுதல் யாருக்கும் எளியவாம் அரிய சொல்லிய வண்ணம் செய்யல் என்று சொல்வதைப் போல எந்த சொல்லையும் சொல்லிவிடலாம், ஆனால் செயல்படுத்துகின்ற போதுதான் அதனுடைய வலியும் தெரியும் வலிமையும் தெரியும். ஆனால் இன்றைய மாவட்டத்தை பொறுத்த அளவிலே இந்த ஆண்டு நிர்வாகத்தை மிக சிறப்பாக செயல் வடிவம் கொடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய அவை செயலர் P M J F lion Kannappan அவர்களே, ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை என்று வள்ளுவன் சொன்னானே, அதை போல எவ்வளவு குறைவாக செல்வங்கள் வந்தாலும் பரவாயில்லை, வெளியிலே கொடுக்கக்கூடிய செலவழிக்கக்கூடிய செல்வங்கள் அதை விட சிக்கனமாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தன்னுடைய வரக்கூடிய பொருளாதாரத்தை கணக்கிட்டு அதற்கு தகுந்ததைப் போல சிக்கனமாக இந்த மாவட்டத்தை இந்த ஆண்டு வழி நடத்தி சென்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய அவை செயலர் மிக அவை செயலர் எம்ஜேஎஃப் லயன் ரமேஷ் பாபு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய மண்டல தலைவர்களே, வட்டார தலைவர்களே, மாவட்ட தலைவர்களே, சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, அத்துணை அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் இந்த நேரத்திலே பெண்ணாடம் லயன் சங்கத்தின் சார்பிலேயும் மாவட்ட லயன் சங்கத்தின் சார்பிலேயும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மாவட்ட தலைவர் உலக சேவை தினம். அடுத்த நிகழ்வாக தலைமை உரை ஆற்றிட மாவட்ட தலைவர் விருதுகள் வழங்கும் விழாவுடைய மாவட்ட தலைவர் முனைவர் மு ஞானப்பிரகாசம்.